கணக்கன்பட்டி சர்க்குரு மூட்டை சித்தர் ஜீவ சமாதி கோயிலுக்கு எப்படி போகிறதுங்கிறத பற்றிய ஒரு எளிய பதிவு தான் இது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து புறப்பட்டு பழனி பேருந்து நிலையம் வந்து சேர்ந்தாலும் அங்கே டவுன் பஸ்ஸுங்க நிற்கிற இடத்துல வந்து கணக்கன்பட்டி கோவிலுக்கு போகிறதுக்குன்னு போர்டோட டவுன் பஸ்ஸுங்க நிற்கும் அல்லது வந்து சேரும். அந்த பேருந்தில் ஏறி நீங்கள் உட்காந்ததும் அங்கிருந்து சுமார் ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் சர்க்குரு கோவில் இருக்குது. பஸ்ஸில் கோயிலுக்கு போகிறதுக்கு டிக்கெட்டு விலை 15 ரூபாய் தான். பஸ்ஸு புறப்பட்டதும் ரயில்வே கிராசிங்கை தாண்டி பஸ்ஸு வந்து போயிட்டு இருக்கும்போதே கணக்கன்பட்டி வந்துடும். கணக்கன்பட்டி வந்ததுமே மெயின் ரோட்டிலிருந்து பஸ்ஸு திரும்பி கோயிலை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. வெட்ட வெளியும் தென்னந்தோப்புகளும் நிறைஞ்ச சாலை வழியாக பேருந்து சர்க்குரு கோவிலுக்கு வந்து சேர்ந்துடும். பேருந்து சர்க்குரு கோவிலுக்கு வந்ததும் எல்லோரும் இறங்கி பார்க்க ஒரு பெரிய ஒரு திடல் போல ஒரு அமைப்பு தெரியும். நமக்கு எதிரே ஆட்டோ ஸ்டாண்டுகளும் பூக்கடைகளும் பூ விற்கிறவங்களும் நம்மளை தேடி வந்து பூவை வாங்கிக்கிங்க சொல்கிறத பார்க்க முடியும். பூவையும் பூசைக்குரிய சாமான்களையும் வாங்கிட்டு நாம் தொடர்ந்து நடந்தோம்னா சர்க்குரு கோவிலுக்கு செல்றதுக்கான வழி என அங்கே வழியில் ஒரு போர்டை நீங்கள் பார்க்கலாம். அந்த போர்டுக்கு நேர எதிரில் வந்து நீண்ட ஒரு மண் சாலையை பார்க்க முடியும். வலதுபுறம் வந்து வயல் இருந்ததற்கான ஒரு வயக்காடும், இடதுபுறம் வரிசையாக கடைகளையும் பார்க்கலாம். இந்த கடைகளில் பெரும்பாலும் பூசைக்குரிய சாமான்கள், அப்புறம் பொம்மைகள், சர்க்குருவினுடைய படங்கள், பச்சைக்கல் மோதிரங்கள் என எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு தேவையானதை பார்த்து நிதானமாக எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். கடைகளுக்கு நடுவில் கொஞ்சம் தூரம் தள்ளி நடந்ததும் விரிய மரம் அப்படின்னு ஒரு மரம் உங்கள் கண்ணுக்கு தென்படும். இந்த மரம் பகவானால் போற்றி பாதுகாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மரம். அங்கே ஒரு ஃப்ளக்ஸ் போர்டை நீங்கள் பார்க்கலாம். பகவானின் பக்தர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், பகவானின் அடையாளங்களில் ஒன்றான விரிய மரம் அப்படின்னு அங்கே ஒரு விளக்கம் அளிக்கப்பட்ட ஒரு போர்டை நம்ம பார்க்கலாம். நம் பார்வையில் அது தெரியுது. சர்க்குருவின் அடையாளமாக இந்த விரிய மரம் விளங்குகிறது. இதை வந்து சேதப்படுத்தவோ காயப்படுத்தவோ செய்யாதீங்க, இதில் இருக்கிற இலைகளை பறிக்காதீங்க, கிளைகளை ஒடிக்காதீங்கிற வேண்டுகோளை நீங்கள் வந்து அங்கே படிக்க முடியுது. இந்த மரத்துக்கு அருகே உட்காந்து தியானம் பண்ணுனா நம்முடைய மனக்குறைகளை சொன்னால் அது சர்க்குருவின் காதுகளில் விழும் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அந்த மரத்தை சுற்றிலும் சின்ன சின்ன கற்களால் வீடு கட்ட ஆசைப்படுவோர் அடுக்கிய கல் அடுக்குகளை ஏராளமாக பார்க்க முடியுது. சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க கட்டி வச்ச சின்ன கல் வீடுகள். மரத்தை சுற்றி உங்கள் வேண்டுதல்களை சொல்லி நீங்கள் வழிபடலாம். விரிய மரத்தின் அருகே ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள தீபம் ஒன்று எப்பொழுதும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த வேப்ப மரத்தடியில தான் சத்குரு கட்டிலில் படுத்து ஓய்வு எடுப்பார்னு சொல்றாங்க. அந்த மரத்தின் எதிரே சத்குரு தங்கியிருந்த ஒரு ஓட்டு வீடு ஒன்று தெரியுது. அமைதியா அந்த வீட்டுக்குள்ள எல்லோரும் குனிந்து போய் உள்ள இருக்கிற சர்க்குருவின் உருவப்படங்களை வணங்கி வெளியே வராங்க. அந்த இடத்துல செல்போன் பேசவோ புகைப்படம் எடுக்கவோ அனுமதி இல்லைங்கிற ஒரு போர்டையும் நாம் பார்க்குறோம். சத்குருவின் உருவப்படங்களை வணங்கி வெளியே வந்த பிறகு சத்குரு அமர்ந்து தியானம் செய்த, ஞான உபதேசம் செய்த வேப்ப மரம் ஒன்று கண்ணில் தென்படுது. உங்கள் சுமைகளை இவ்விடத்தில் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக செல்லுங்கள் என்ற வாசகம் நம் மனசை அப்படியே அமைதிப்படுத்துது. அந்த வேப்ப மரத்தை வலம் வந்து வெளியே வந்தால் ஜீவ சமாதியை சுட்டி காட்டும் அறிவிப்பை பார்க்க முடியுது. தொடர்ந்து நாம் நடக்க பக்கத்திலேயே முடி காணிக்கை செலுத்தும் இடம் ஒன்று வருது. சத்குருவுக்கு வேண்டிக்கிறவங்க இங்கே முடியை காணிக்கை செலுத்தலாம். அதுக்கு பக்கத்திலேயே வந்து சத்குரு கோவிலில் தினசரி நடக்கும் பூஜை விவரங்கள் பற்றிய ஒரு ஃப்ளக்ஸ் அறிவிப்பு ஒன்று நம்ம கண்ணில் தென்படுது. தினசரி காலை 5:45 மணிக்கு கோமாதா பூஜை, காலை 6 மணிக்கு சத்குரு பூஜை, பகல் 12 மணிக்கு உச்சிகால பூஜை, மாலை 6 மணிக்கு சாயரட்சை பூஜை, மாதாந்திர சிறப்பு பூஜைகள் புனர்பூசம் நட்சத்திரம் அன்று பகல் 12 மணிக்கு, அமாவாசை மற்றும் பௌர்ணமி காலங்களில் சிறப்பு பூஜைகள் பகல் 12 மணி, இரவு 12 மணி என்ற விவரங்களை நம்ம வந்து அந்த போர்டில் வந்து காண முடியுது. அந்த விவரங்களை தெரிஞ்சு சேகரிச்சுட்டு குறிப்பு எடுத்துக்கிறவங்க குறிப்பு எடுத்துக்கிட்டு நம்ம தொடர்ந்து நடந்தோம்னா அந்த கடைகளை கடந்து பூ விற்கிற இடத்துக்கு வரோம். அங்கே உள்ள கோமாதாவுக்கு கொடுக்கறதுக்காக நிறைய கீரைகள் இருக்குது. அந்த கீரைகளை வாங்கி கோமாதாவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். சர்க்குருக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக அங்கே பூக்கள் தொடுக்கிற ஒரு அழகான கடையை பார்க்க முடியுது. அந்த கடையை கடந்து சத்குரு ஜீவ சமாதியை நாம் வந்து சேர்ந்ததோ ஒரு அமைதி ஏற்படுது. சத்குரு கோவிலுக்கு இரவில் பயணம் செய்து களைப்பாகி வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு குளித்து அவங்களுக்கு உடை மாற்ற குளிக்கும் இடம் ஒன்று இருக்குது. தாய்மார்களுக்கு வந்து அழுகுற குழந்தைகளுக்கு பாலூட்ட பாலூட்டும் அறைன்னு இருக்குது. இப்படி எல்லா வசதிகளும் கோயிலில் வந்து செய்து வச்சுருக்காங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்குமான தனித்தனியான கழிப்பிடங்கள் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு இருக்குது. காரு, பஸ்ஸு, வேனு எல்லாம் நிறுத்துறதுக்கு வசதியான வெட்ட வெளி இருக்குது. நம்ம ஜீவ சமாதியை வந்து அடைஞ்சதும் உள்ளே அமைதியாக சென்று சர்க்குருவை வணங்கி வெளியே வந்ததும் அங்கே தூப தீபங்களை மக்கள் ஏற்றி வைக்கிறத பார்க்குறோம். அதையெல்லாம் கடந்தோம்னா அன்னதான மண்டபம் செல்லும் வழி போர்டு தெரியுது. உள்ளே போகிறோம்.
சுட சுட உப்புமா தராங்க. சுத்தமான தண்ணீரையும் வாங்கிட்டு இன்று இந்த உணவு அளித்த சர்க்குருவுக்கு நன்றின்னு சொல்லி சாப்பிட்றோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உச்சிகால பூஜை ஆரம்பிச்சிடும்ங்கிறதுனால கோயிலை சுற்றி வர ஆரம்பித்தோம். குரல் என்ற வாசகங்கள் நிறைய கண்களில் வந்து தென்பட்டன. அவைகளை படித்தோம். நீ என்ன நினைக்க மறந்தாலும் நான் உன்னை நிழலாக தொடர்ந்திருப்பேன்டா சாமி. டேய், படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்கணும், மண்ணும் மழை அகலாம்டா சாமி. ஆட்டை வளர்க்குறவனும் இங்கே தான், அறுக்கிறவனும் இங்கே தான், என்ன செய்யலாம்னு நீயே சொல்லுடா சாமி. உச்சிகால பூஜைக்கான கூட்டம் கோயிலுக்குள்ளே நிரம்ப ஆரம்பிக்குது. நாம் அங்கே வந்தோம். ஜீவ சமாதிக்கு தீபாரதனை காட்டப்படுது. கூட்டம் அமைதியாக பார்க்குறாங்க. பூசை முடியுது. எல்லோரும் அமைதியாக கோவிலை விட்டு வெளியேறி புறப்படுறாங்க. ஒரு மன நிறைவோடு நாமும் அங்கிருந்து புறப்பட்டோம்.